இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நிறைய முடிவுகள் எடுப்போம். அந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒன்பது கிரகங்கள் சார்ந்ததாக இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தெள்ள தெளிவான ஒரு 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 ஹையர் தாட்ஸ்ன்னு சொல்லுவார். அடுத்த நிலை தாட்ஸுக்கு சூரியன் தான் அதுக்கு வந்து அதிபதி. அதனால் எப்போவுமே அடுத்த நிலையான தாட்ஸை சூரியன் ஆக்டிவேட் ஆகணும்னா அடுத்த நிலையான தாட்ஸை நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டே இருக்கணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பிறரிடம் கேட்குறது, பேசுறது, டிஸ்கஸ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த விஷயங்கள். ஏன்னா அவங்க ப்ளஸ்ஸாக மைனஸாக சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்தாப்புல மனம் வந்து மாறும். இதுக்கு வந்து சந்திரன் அதிபதி. அதனால தான் பிறர்கிட்ட எப்போவுமே டிஸ்கஸ் பண்ணுறது நல்லது. அந்த அப்போ சந்திரன் வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அந்த அந்த காரியத்தை நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கு வந்து கீ கொடுத்து செயலாற்றுறது. அதுக்கு வந்து செவ்வாய் கீ கொடுத்து அதுக்கு செயலாற்றுறது. கீனா அதுக்கு செயல் வடிவத்தை கொடுக்கறது. இது வந்து செவ்வாய். அதனால் அது பேச்சுவார்த்தையோடு நிற்காமல் அதுக்கு உண்டான செயல்களை கொடுக்கறது. மூணாவது செவ்வாயை ஆக்டிவேட் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன். இந்த புதன் வந்து அதற்குண்டான சிந்தனை, அதற்கு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்களா, அதுக்குண்டான மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு வந்து புதன் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாம் இருந்தாலும் இன்னொரு ஏ பி சின்னு மூணு விதமான கேட்டகரிஸாக இந்த இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா பி, இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா சி, அப்படி ஒர்க் அவுட் பண்ணோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தான், அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும். அடுத்து மேனேஜ் பண்ணுறது. இதை இதை வந்து இதுக்கெல்லாம் ஆட்களை விட்டுட்டா மட்டும் பத்தாது, இதற்கு வந்து மேனேஜ் பண்ண தெரியணும். இதை வந்து மேனேஜ் பண்ணணும். சில பேர் வேலை ஆட்களை வச்சு அப்படியே துடியாக துடிப்பா, அப்போ அவளுக்கெல்லாம் அந்த குரு வீக்காக இருக்குது, அதை மேனேஜ் பண்ண தெரியலன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியல, அப்போது குரு வீக்காக இருக்குது. ஸோ அதை வந்து மேனேஜ் பண்ண தெரியலன்னு அர்த்தம். அந்த மேனேஜ் பண்ணுறது தெய்வ கடாட்சம். இதுக்குமே சு குரு தான். அந்த குருவை ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னா இது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். இதெல்லாம் பணம் செலவு பண்ணுறது, இதை பணத்தை சம்பாதிக்கிறது, செலவை விட சம்பாதிக்கிறது, எல்லாரும் கூட இருக்கிறவா திருப்தியாக அமையிறது, திருப்தியாக இருக்கிறது. பாரு இவர் மட்டும் சம்பாதிச்சிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பணத்தை வந்து கொடுத்து அதை பணத்தில் பத்து மடங்கு சம்பாதிக்கிறது. இது வந்து ஃபினான்ஷியல் இதையும் பார்த்து அதில் வந்து ஜெயிக்கிறது. இது வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரன் வந்து பலம் பெறணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ராகு கேது. எங்கெல்லாம் தடை இருக்கோ அந்த தடைகள்லாம் பார்த்து பார்த்து சரி பண்ணணும். எங்கெல்லாம் ஸ்பீடாக போகணும், எங்கே கம்மி பண்ணிக்கணும், இதை பார்த்து சரி பண்ணுறது. நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பார்த்து கெட்டவர்களை நகர்த்தி விட்டு நல்லவர்களை வைத்து கொள்வது. இது போன்ற விஷயம்லாம் ராகு கேதுவுக்கு நமக்கு சார்றது. இப்படி இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் வந்து சேர்ந்தா தான், ஒன்பது விஷயங்கள் நம்ம வந்து வந்து சேர்ந்தா தான் நமக்கு வந்து ஒரு காரியத்தில் முழுமையான சக்ஸஸ் அடைய முடியும். அதனால் இந்த பாயிண்ட்ஸை நோட் பண்ணிட்டு நீங்கள் எதுலெல்லாம் சூரியன் கரெக்டாக பலப்படுத்திருக்கு, எதில் சந்திரன் பலப்படுத்திருக்கு, ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன், ஒரு வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறேன், குடும்பத்தில் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறேன், குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறேன், இப்படி ஒன்பது கிரகமும் அதில் வந்து ஆக்டிவேட்டட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இந்த காரியம் சக்ஸஸ் ஆயிரும். நான் சொல்கிறது உண்மை, உண்மை, உண்மை. இது நிறையா பேருக்கு இந்த திருமண காரியத்துக்காகவும் நான் வந்து ஒரு புக் போட்டு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்கேன், தொழிலுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், வேலைக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது பெரிய ஒரு சீக்ரெட். இந்த சீக்ரெட்டை நீங்கள் செயல்படுத்து செயல் வடிவம் கொடுத்து பாருங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது ஒரு கார்ப்பரேட் ஐடியாவும் கூட அஸ்ட்ராலஜியில். நன்றி, நமஸ்காரங்கள். நம்ம இலவச பதிவு, திருமண பதிவு பதிவு பண்ணணும்னு நினைக்கவா செவன் த்ரீ நைன், திருப்பி அதே செவன் த்ரீ நைன், அதுக்கப்புறம் ஃபோர் எயிட் டூ நைன், இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவங்க டீட்டெயில் தருவாங்க. நன்றி, நமஸ்காரங்கள்.